குலதெய்வத்தை மீறி தான் எதுவுமே பண்ண முடியும். அந்த குலதெய்வத்தை ஈஸியாக கட்ட முடியுமா?
முடியும். பெண்களுடைய உதரப்போக்கு துணி இருந்தால் கட்டிடுவாங்க. அதை முதல்ல கட்டிட்டு அவங்க குடும்பத்துக்கு என்ன கெடுதல் பண்ணணுமோ அதை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
100% பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
மாந்திரிகங்கிறது வந்து மனிதருக்கு ஒரு அப்பாற்பட்ட ஒரு சக்தி. பண்ண சொன்னவங்களையும் பாதிக்கும், பண்ணுறவங்களையும் பாதிக்கும், பண்ணி கொடுக்குறவங்களையும் பாதிக்கும். பாதிப்பு இல்லாமல் இருக்கவே இருக்காது. பணம் வந்து எரியும் பொழுது அங்கே இருக்கிற கொழுப்பு உருவி கீழே ஊற்றும் இல்லையா எண்ணெய் மாதிரி, அது கரண்டி வச்சு பிடிக்கணும். அந்த நேரங்களில் அங்கே போயிட்டு நிர்வாணமாக நின்று இவங்களுடைய உச்சாரண மந்திரங்கள்லாம் சொல்லி அதை எடுப்பாங்க. அது மாறான வேலைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். சில பேர் சொல்கிறாங்கல்ல, இந்த விபத்து நடந்து கண்டங்கள் நடந்து இறந்து போகிறது, ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போகிறது, தூக்கு போட்டுக்கிறது, பாய்சன் சாப்பிட்றது, தற்கொலை பண்ணிக்கிறது, இந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுக்கு அந்த குழித்தைலம் தேவைப்படும். நீங்கள் டக்குனாலும் போய் எடுத்துகிட்டு வந்துட முடியாது. இங்கேருந்து சில பொருட்கள்லாம் கொண்டு போய் அந்த ஆத்மாவை கட்டுப்படுத்தி நிர்வாணமாக நின்று மந்திர உச்சாரணங்கள் பண்ணி அதை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து அது கூட நிறைய பொருட்கள்லாம் மிக்ஸ் பண்ணி அதை உருக்கி அதை மையாக ரெடி பண்ணி அதுக்கு ஊரு கொடுத்து அப்புறம் செப்பு தகட்டில் எழுதி அப்புறம் தடவி பண்ணணும். இதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், பில்லி சூனியம் செய்வனை வைக்கிறதுங்கிறது எளிதான ஒரு விஷயம் அல்ல. இந்த பில்லின்னு ஒரு வார்த்தை ஒன்று அதில் இருக்கு இல்லையா? ஹிந்தியில் பில்லின்னா பூனைன்னு பேர். அந்த பூனையை பலியிட்டு பண்ணுறதுக்கு பேரு தான் பில்லி. மாந்திரிகத்தினுடைய உச்சகட்டம் பில்லி.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் வருது, எந்தெந்த மூலமாக வருது, எதுக்காக நம்ம மாந்திரீகத்தை தேடி போகிறோம், மாந்திரீகத்து மூலமாக என்னென்ன விளைவுகள் வருது, மாந்திரீகத்து மூலமாக என்னென்ன நல்லது நடக்குது அப்படிங்கிறத என்னன்னு சந்திரகுமார் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இப்போ எல்லா இடங்கள்லுமே ஒரு விஷயம் வந்துட்டு என்னென்னா யோசிக்க வைக்குது, இந்த விஷயம் பண்ணால் இது சரியாயிருமா, ஒரு விஷயத்துக்கு தீர்வு எங்கே கிடைக்கும்? திடீர்னு வந்துட்டு ஒரு கல்யாணமே ஆகாமல் இருக்கலாம், சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், இதுக்கு சீக்கிரமாக தீர்வு எங்கே கிடைக்கணும் அப்படின்னு ஒரு இடத்துக்கு போகிறாங்க. முக்கியமாக அந்த இடம் பார்த்தா manthrigam பண்ணுற இடமா தான் இருக்குது. என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, என் வீட்டில் என்ன பண்ணாலுமே அது வந்து நல்லாவே இல்லை அப்படிங்கிறதுனால மாந்திரீகத்தை தேடி வராங்க. முதல்ல மக்களுக்கு மாந்திரீகம்னா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
நல்ல கேள்வி. மாந்திரிகங்கிறது வந்து மனிதருக்கு ஒரு அப்பாற்பட்ட ஒரு சக்தி, சரிங்களா? அந்த manthrigam வந்து மொத்தம் 8 கிளைகளாக பிரிக்கப்படுது.
அதில் பேதனம், உச்சாடனம், மாரணம், ஸ்தம்பனம், வசியம் அந்த மாதிரி வரும். மொத்தம் 8 கலைகளாக பிரிக்கப்படுது. மாந்திரிகத்தினுடைய மறுபெயர் வந்து அதர்வனம்.
அதர்வனம்.
ஆமாம், அதர்வனங்கிறது சமஸ்கிருத வார்த்தை. இந்த அதர்வனத்தை நீங்கள் தமிழாக்கத்துக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா பிளாக், இருட்டுன்னு அர்த்தம்.
வேதங்கள்ல 4வது வேதம் அதர்வண வேதம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம். அப்போ பிளாக் மேஜிக், பிளாக்னா கருப்பு, மேஜிக்னா பவர். இதுதான் விஷயம். இருட்டுக்குள்ளே இருந்து ஜபம் பண்ணுறது, இருட்டுக்குள்ளே இருந்து மந்திர உச்சாடனம் பண்ணுறது, இருட்டுக்குள்ளே இருந்து எல்லா வேலையும் பண்ணுறதுனால தான் இது அதர்வனம்னு சொல்கிறது, அதர்வன விஷயம்னு சொல்கிறது. இதுதான் மாந்திரிகம். மாந்திரிகங்கிறது வந்து எல்லாருமே பண்ணலாம், யார் வேணாலும் பண்ணலாம், கற்றுக்கிட்டு பண்ணணும், அவ்வளவுதான் விஷயம்.
யார் வேணாலும் பண்ணலாமா?
சரிங்களா? இப்போ மாந்திரிகராக இருக்கிறவங்க சரியான பயிற்சி, சரியான குருமாறு, சரியான தேடுதல், சரியான விஷயம். அப்போ இந்த பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு, இந்த மாதிரி பூஜைகள் பண்ணணும், இந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணணும், இந்த தெய்வத்தை அணுகணும் அப்படிங்கும்போது அவங்க அதை தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அப்போ கல்யாணம் ஆகலை, இல்லை குடும்பத்தில் பிரச்சனை, இல்லை கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, இல்லை சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, அவமான அசிங்கம், கோர்ட்டு கேஸு, துன்பம், வேதனை, ஆக்சிடென்ட்டு, விபத்துகள், இந்த மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ பல்வேறு பிரச்சனைகளை அவங்களே அவங்க சரி பண்ணிக்க முடியாது. அப்போ அதர்வனம் தெரிஞ்சவங்களை தேடி வரும்பொழுது இவங்க அதுக்கு உண்டான விஷயங்கள் மையி, எந்திரம், தாய்த்து, குடுவை, அத்தரு, புணுக்கு, ஜவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரவு சின்ன, தொட்டால்வாடி, நிழல்வாடி, தேகப்பட்ட, மயில் தொகை, இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு.
மூச்சே விட முடியாது போலயே.
அது அதுக்கு உண்டான பொருட்கள், அது அதுக்கு அதே மாதிரி தேய்பிறை, வளர்ப்பிறை, பஞ்சமி, நவமி, அமாவாசை, பௌர்ணமி, வடக்கு திசை, தெற்கு திசை, ஆசனம், குறை, இதெல்லாம் நிறைய மாறும்.
நிறைய ஒவ்வொரு விஷயத்துக்கும் மாறுமா? இது
இதனால தானே அதர்வனம்னு தனியாக ஒரு விஷயம் இருக்குது, மாந்திரிகர்னு தனியாக இருக்காங்க. இதை கற்றுக்கிடுறவங்க மாந்திரிகர், அவ்வளவுதான். அவங்களுக்கு அது பொறுமை பத்தாது. அப்போ பிரச்சனைக்கு இங்கே வருவாங்க. இப்போ புரியுதா உங்களுக்கு? இப்போ நோய் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நோயை குணப்படுத்துறதுக்கு டாக்டர்னு தனியாக இருக்காங்கல்ல.
கண்டிப்பா.
5.5 வருஷம் 6 வருஷம் படிக்கணும், அதை கற்றுக்கிட்டு அவங்க நோயை குணப்படுத்துகிறாங்க. அப்போ பிறக்கும் போதே டாக்டரை யாரும் பிறக்கிறது இல்லை, பிறக்கும் போதே அதர்வனமாக தெரிஞ்சுக்கிட்டு பிறக்கிறது இல்லை. நோயை குணப்படுத்துகிறவங்க டாக்டரு, பேயை குணப்படுத்துகிறவங்க அதர்வனம் தெரிஞ்சவங்க, மாந்திரிகர்னு சொல்லலாம்.
அழகா சொன்னீங்க. நோயை குணப்படுத்துறவங்க டாக்டர், பேயை குணப்படுத்துறவங்க வந்து அதர்வனம் தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மனுஷனுக்கு இப்போ வந்துட்டு ஒருத்தர் பார்த்தா எப்போ பார்த்தாலும் டல்லாவே இருப்பாங்க. சில பேர் பார்த்தா ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எதுக்குடா இவன் சுறுசுறுப்பாக இருக்கான் அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்கலாம். சில பேர் பார்த்தா வந்து யோசிச்சுட்டே இருப்பாங்க, ஏதாவது சிந்திச்சுட்டே இருப்பாங்க, மேலேயே பார்த்துட்டு இருப்பாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஒரு மனிதனுக்கு மாந்திரிக பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இப்போ வந்து ஒருத்தருக்கு காய்ச்சல் வருதுன்னா உடம்பு ஹீட் ஆகிடும், அதை நம்ம சீக்கிரமாக உணர்ந்துடலாம். அதே மாதிரி கேன்சர் வருது அப்படின்னா கட்டி மற்ற விஷயங்கள் இதெல்லாம் சீக்கிரம் நம்ம உணர்ந்துடலாம். இந்த கிட்னி பிரச்சனையை மட்டும் சடனாக சொல்லிட முடியாது. இதை டாக்டரே சொல்லியிருக்காங்க. இந்த கிட்னி ப்ராப்ளத்தை வந்து உடனே உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. அது வந்து ஒரு 60% 70% பாதிச்சதுக்கு பிறகு தான் அது கிட்னி பிரச்சனைன்னே முடிவுக்கு வருவாங்களாம்.
இப்படி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இந்த அதர்வனத்தில் பில்லி, சூனியம், ஏவல், செய்வனை, காத்து கருப்பு இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இது அவங்களுக்கு எப்போ பாதிக்குது, எந்த மாதிரி பாதிக்குதுங்கிறத எடுத்த உடனே ஒருத்தருக்கு பில்லி சூனியம் இருக்குன்னு நம்ம முடிவுக்கு வந்துட முடியாது.
இல்லை, அப்படித்தானே முடிவு பண்ணி மந்திரிச்சு விட்டா சரியாயிருவான், ஒரு கயிறு கட்டினா சரியாயிருவான், போயிட்டு சாமிகிட்ட வந்துட்டு இது துண்ணூறு போட்டுட்டு வந்தா சரியாயிருவான் அப்படி சொல்லி தானே மக்கள் அதை அந்த இடத்துக்கு ஓடி போறாங்க.
அந்த இடத்துக்கு போகிற, ஆமாம், அது கரெக்டு தான், இல்லைன்னு நான் சொல்ல வரல.
அதனால அதை நான் கேட்கிறேன்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே பில்லி சூனியம் இருக்குன்னால நம்ம சொல்ல முடியாதுன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
இப்போ என்ன வந்து ஒரு நாளைக்கு ஒருத்தர் நூற்றுக்கணக்கான பேர் பார்க்குறாங்கன்னா, வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே செய்வன இருக்குது, செய்வன இருக்குது, செய்வன இருக்குது, இதுதான் பாதிப்புனாலாம் சொல்கிறது வேலையே நமக்கு இல்லை. இப்போ ஒருத்தர் ஆழ் மனசில் அதிகமாக கற்பனை பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்க, என்னை வந்து அமுக்குது, என்னை கையறுத்துக்க சொல்லுது, என்னை சாக கூப்பிடுது, எனக்கு மட்டும் உருவம் தெரியுது, என்னை பேசுது அப்படின்னா அது மனம் சார்ந்த நோய்.
இல்ல, அதெல்லாம் உண்மைதானா? இல்ல
உண்மை உண்மை அது. இதை போய் நம்ம டக்குன்னு சொல்லி உனக்கு வந்து பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, இதனால தான் உனக்கு அப்படி இருக்குன்னு அதை என்றைக்குமே குணப்படுத்த முடியாது. மாந்திரிகத்தால் குணப்படுத்த முடியாது, அது டாக்டரால் தான் குணப்படுத்த முடியும். சரிங்களா? அப்போ அவங்க நினச்சிக்கிட்டு வருவாங்க, நமக்கு இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்மளுடைய எதிராளிகள் நமக்கு பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, நம்ம பையனுக்கு வச்சுட்டாங்க, நம்ம பொண்ணுக்கு வச்சுட்டாங்க, நம்ம சொந்தத்துக்கு வச்சுட்டாங்க, இதனால இப்படி நடக்குதோ அப்படின்னு. உண்மையான அதர்வணம் தெரிஞ்சவங்க, உண்மையான சோதிடர்கள், உண்மையாக குறி பார்க்குறவங்க, உண்மையாக பிரசன்னம் பார்க்குறவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, இது பிளாக் மேஜிக் இல்லை இல்லை மனம் சார்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே பில்லி சூனியம் தான் அப்படின்னா ஆஸ்பத்திரியெல்லாம் அப்புறம் மூட வேண்டியதான். அங்கே நோய் விஷயம் இவராலே எல்லாம் பண்ண முடியும். பரிகாரமே தீர்வு, பிரசன்னமே தீர்வு, மாந்திரிகமே தீர்வு. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? பிளாக் மேஜிக்குங்கிறது வேற, நோய்ங்கிறது வேற.
புரியுது. அப்ப அவங்க மனசுக்குள்ள அப்படியே நினைச்சுக்கிறாங்களா நம்மளுக்கு இது இருக்குமோ?
சில பேர் கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பயிற்சியே இருக்கு. என்ன பயிற்சி இருக்குன்னா, ஆழ் மனசனுடைய தூண்டுதல் பயிற்சின்னு ஒன்று இருக்கு. நீங்கள் ஆழ் மனசுக்குள்ள உள்ள போய் எது கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு.
ஆமா.
சரிங்களா? அப்படி ஒரு விஷயம் இருக்கு. அதை கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி நான் இப்போ சிஎம் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி ஆழ் மனசுக்குள்ளே போய் அது சாத்தியமே இல்லை. வேணும்னா என்னுடைய தொழிலில், நான் சார்ந்திருக்கிற தொழிலில் வேணும்னா ஏதாவது புதுசாக சாதிக்கலாம். சரிங்களா?
நிஜமா
ஆனால் நான் சிஎம் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி நான் என்னதான் ஆழ் மனசுக்குள்ளே கற்பனை பண்ணாலும் இது சாத்தியமா?
இல்ல.
சாத்தியம் ஆகாது. அது எனக்கே தெரியும். ஆனால் இது நாளடைவில் என்ன ஆகிடும்னு கேட்டிங்கன்னா, நான் பண்ண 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 உரு ஏறி நானே கற்பனை பண்ணிக்கிறது. என் கூடவே பிளாக் எல்லாம் வர்றாங்க, நான் சிஎம்மாவே இருக்கேன், என்னை பார்த்தா மக்கள், புரியுதா உங்களுக்கு? அப்புறம் தன்னறியாமல் பேசிக்கிட்டே போகிறது, புலம்புறது, இதுக்கும் பிளாக் மேஜிக் என்ன சம்பந்தம் இருக்குது? இல்லை, இது ஆழ் மனசனுடைய தூண்டுதல்.
நிஜமா
ஆனால் எது நடக்கும் எது நடக்காதுன்னு நமக்கே தெரியும்.
இல்ல, எல்லா மாந்திரிகரும் இப்படி சொல்ல மாட்டாங்கல்ல. இப்போ வந்து manthrigam அப்படின்னு பார்த்தா முதல்ல யாராவது ஒருத்தவங்க தான் இருப்பாங்க, ஏதாவது ஒரு ஊர்ல இருப்பாங்க, இவர்கிட்ட போனா சரியாயிரும்பா அப்படி சொல்லிட்டு ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்களோ, எதுலையோ பயந்தவங்களோ, காய்ச்சல் விடாம இருக்கு, உடம்பு சரியில்லை, பேய் பிடிச்ச மாதிரி இருக்குன்னு கூட்டு போவாங்க. இப்போ முக்குக்கு ஒருத்தவங்க நான் மாந்திரிகன் அப்படின்னு இருக்கிறாங்க. ஸோ எல்லா மாந்திரிகனும் வந்துட்டு இது வந்துட்டு அவரே கற்பனை பண்ணிக்கிறாரு, இவருக்கு வந்து இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டாங்கல்ல.
இப்போ நீங்கள் என்ன மாதிரி பல பேரை என்டோரி பண்ணியிருப்பீங்க.
ம்.
அப்போ எல்லாருக்கும் கீழே எப்படி கமாண்ட் இருக்குங்கிறத போய் நீங்கள் படித்து பார்க்கணும். அதனால தான் நான் தன்னிச்சா தெரியுறேன். என்னன்னு சந்திரகுமார் மலையாள மாந்திரிகர்னு தன்னிச்சா தெரியறதுக்கு விஷயம் என்னன்னா, இருக்கு இல்லைங்கிறத சொல்லிடுவார்.
ம்.
இவர்கிட்ட போனால் இதுதான் உங்களுக்கு பிரச்சனை, பில்லி சூனியத்தால தான் இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டார். கவுன்சிலிங் எடுப்பார், அவரே விஷயத்த சொல்லுவார், இதுக்கு இந்த தீர்வு இருக்குன்னு சொல்லுவார், என்ன வழிபாடு இருக்குன்னு சொல்லுவார்.
ம்.
இப்போ மாந்திரிகத்தை தவிர்த்து தாந்திரிகம்னு ஒன்று இருக்குது, சரிங்களா?
தாந்திரிக பரிகாரம். ஆ ஆ.
மாந்திரிகங்கிறது உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறது, தாந்திரிகங்கிறது நீங்களே பண்ணிக்க.
நானே படிக்கிறது.
இப்போ நான் உங்களுக்கு பரிகாரம் பண்ணும்போது லட்ச ரூபா கேட்குறேன் அப்படின்னா உங்களால் கொடுக்க முடியலன்னா அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாதுன்னெல்லாம் இல்லை, தாந்திரிகத்திலையும் தீர்க்க முடியும், சரிங்களா? அதையும் சொல்லிக் கொடுக்கறது உண்டு. அதனால தான் நம்ம தன்னிச்சாவும் அதில் விஷயங்களில் வந்து நம்ம பெருசாக தெரியறதுக்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, பயமுறுத்துதல் நம்மள்கிட்ட இல்லை. பிரச்சனையே இருந்தாலும் அது ஒன்றும் பண்ணாது, பார்த்துக்கலாம், அதை நம்ம சரி பண்ணிடலாம், எடுத்துடலாங்கிற மாதிரி தான். என்னை பொறுத்தளவுக்கு ஒரு 100 பேரை 200 பேரை நம்ம சந்திக்கிறோம்னா ஒரு 30-40 பேருக்கு ஆழ்மனசு பிரச்சனை தான், கற்பனை தான். அதாவது எதிர்காலத்தை பற்றின பயங்கள் இருக்கலாம், இல்லை நம்ம அடுத்த கட்ட நகர்வை பற்றி பயங்கள் இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது நமக்கு நடந்துருமோங்கிற பயங்கள் இருக்கலாம். இப்போ பயம் ஜாஸ்தி ஆக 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 என்ன ஆகும், அவங்களுக்குள்ளேயே தன்னறியாமல் தூண்டுதல்கள், தன்னறியாமல் பேசுறது, இந்த சுறுசுறுப்பு இல்லாமல் அமைதியாக இருக்கிறது, சுறுசுறுப்போட சில பேர் இருக்கிறது கேட்டீங்க இல்லையா, அது மாறும். அப்போ இந்த மாதிரி தேடி வரும் பொழுது பணம் பறிக்கணுங்கிற நோக்கத்தோடு இருக்கிறவங்க என்ன வேணாலும் சொல்லலாம், அது தனிப்பட்ட கருத்து, சரிங்களா? ஆனால் உண்மையாக பண்ணணும் போகணும்னு நினைக்கிறவங்க விஷயத்த சொல்லிடுவாங்க, இது தேவையில்லை, இந்த பரிகார பூஜைகள் பண்ண தேவையில்லை, நீங்கள் வேறு இதை வந்து ஒரு நல்ல டாக்டர்கிட்ட பாருங்கள், இல்லை நீங்களே இதை சரி பண்ணிக்கங்க, இதுலேருந்து வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம். சிறப்பு
10 நிமிஷம் அவங்கக்கிட்ட பேசலாம்,
இப்போ சில பேருக்கு பார்த்தா சூனியெல்லாம் வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல, உங்ககிட்ட நான் கேட்குறேன். சூனியம் வச்சுட்டாங்க, இதனால இவருக்கு வாய் பேச வரல, சூனியம் வச்சுட்டாங்க, வயிறு வீங்கிருச்சு, வயிறு வீக்கமாகவே இருக்குது, கால் கை வீக்கமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு ஏதோ சூனியம் செஞ்சுட்டாங்க அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. அந்த சூனியத்திற்கு பதிலடி கொடுக்கணும்னா என்ன பண்ணணும்?
சரி பண்ணணும். பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா அதை க்யூர் பண்ணுற முறை ஒன்று இருக்குது.
இருக்கு, கியூர் பண்ணலாமா?
க்யூர் பண்ணலாம்.
ஓகே.
அதில் அந்த முறை ஒன்று இருக்குது. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் பட்ட கஷ்டமே வச்சவங்க கஷ்டப்படணும், அதை திருப்பி விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த முறை ஒன்று இருக்குது. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு ஒருத்தருக்கு சூனியம் வைக்கிறதுங்கிறது வந்து எளிதல்ல. அதை முதல்ல மக்களுக்கு நீங்கள் முதல்ல சொல்லுங்கள். ஒரு சூனியம் வைக்கிறதுங்கிறது எளிதல்ல, நிறைய செலவு, பொருள் செலவு ஆகும். அது ஒரு விஷயம் ஒன்று இருக்குது.
ஆனா வைக்கலாம்.
வைக்கலாம், சூனியம் வைக்கலாம், இல்லைன்னாலாம் சொல்ல முடியாது.
ம் ம் ம்.
சூனியம் வைக்கலாம். எல்லாருமே சொல்கிறாங்கல்ல, சூனியம் வச்சாச்சு, சூனியம் வச்சாச்சு, செய்வனை வச்சாச்சு, பில்லி வச்சாச்சு அப்படின்னு.
சில பேர் வயிற்றுக்குள்ள மருந்தெல்லாம் இருக்கு, மருந்து இருக்கு அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க.
மருந்து உண்மைதாங்க, அதை இல்லைன்னாலும் சொல்ல முடியாது.
ஆ.
வசிய மருந்து உண்மை.
ம்.
கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கும்போது வசிய மருந்து கொடுக்கறது அதெல்லாம் உண்மை, இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஒருத்தருக்கு சூனியம் வைக்கணும் அப்படின்னா அந்த எதிர்த்தரப்பினுடைய துணி, போட்டோ, காலடி மண், நகம், பேரு, ராசி, நட்சத்திரம், குலதெய்வம், வம்சாவளி இதெல்லாம் தெரியணும்.
கண்ட மேனிக்கு எல்லாருக்குமெல்லாம் சூனியம் வச்சிட முடியாது. அதுக்கு சொல்ல வரேன் நான், இது ஒரு விழிப்பாக இருக்கட்டுங்கிறதுக்காக சொல்ல வரேன். இப்போ உங்களை எனக்கு பிடிக்கலைன்னா டக்குனாலாம் சூனியம் வச்சிட முடியாது. உங்களை பற்றின விஷயம் முழுசாக தெரிஞ்சாதான் சூனியம் வைக்க முடியும். அதுக்கு சொல்கிறேன், எல்லாருமே டக்குன்னு ஒரு வாய் பேச முடியலை, கை கால் வரலை, வேற மாதிரி இருக்கிறோம் அப்படின்னோன்னா நமக்கு சூனியம் தானே முடிவுக்கு வர வேணான்றேன் நான். சூனியம் வைக்கிறதோ, பில்லி வைக்கிறதோ, செய்வனை பண்ணுறதோ, ஏவல் பண்ணுறதெல்லாம் எளிதல்ல. இதுக்கு நிறைய பொருள் செலவாகும், நிறைய மந்திர உச்சாரணங்கள் பண்ணணும், நாள் நட்சத்திரம் பார்க்கணும், கிழமைகள் பார்க்கணும், அவங்க சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் வேணும். இதெல்லாம் இருந்தால் தான் பண்ண முடியும்.
சரி, பண்றீங்க நீங்க. பண்றவங்களுக்கு அதுல ஏதாவது ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா அது உங்களை பாதிக்குமா? இப்போ ஒருத்தவங்களுக்கு சூனியம் பண்றதுக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க, அதுல ஏதோ ஒரு தப்பான விஷயம் நடந்துருச்சுன்னா அதோட பாதிப்பு யாரை போய் சேரும்? சூரியம் பண்ண சொன்னவங்களுக்கு போய் சேருமா, இல்ல அந்த அந்த வேலைப்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வருமா?
மொத்தத்தில் பில்லி சூனியம் செய்வனை பண்ணுறதே தப்பு தான், சரிங்களா? நம்ம வேணால் அதில் பாதிக்கப்பட்டவங்களை க்யூர் பண்ணுறது நல்லது, அது வேறு விஷயம். ஆனால் ஒருத்தருக்கு போய் நம்ம கெடுதலான விஷயம் பண்ணுறதே பொதுவான தப்பு தான். இதில் பாதிப்பு இல்லைன்னாலும் சொல்ல முடியாது. என்ன நம்ம விதைக்கிறோமோ அதை அறுவடை பண்ணித்தான் ஆகணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீ இன்னைக்கு வந்து காசு பணத்தை வாங்கிக்கிட்டு அடுத்த குடும்பத்துக்கு பில்லி சூனியம் வைக்கும் பொழுதோ, செய்வனை வைக்கும் பொழுதோ, இல்லை கெடுக்கும் பொழுதோ இன்னைக்கு அது நல்லா இருக்கலாம், பிறகு அது பாதிக்கும். அதில் பண்ண சொன்னவங்களையும் பாதிக்கும், பண்ணுறவங்களையும் பாதிக்கும், பண்ணி கொடுக்குறவங்களையும் பாதிக்கும். பாதிப்பு இல்லாமல் இருக்கவே இருக்காது, சரிங்களா? நெருப்புங்கிறது சுடுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதில் யார் கை வச்சாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும் அது உணர்வு என்னங்கிறது. அதனால பில்லி சூனியம் செய்ய சொன்னவங்களும் சரி, செய்கிறவங்களும் சரி, பாதிப்பு உண்டு.
இப்போ மயானத்துலலாம் போயிட்டு வந்துட்டு சில பேர் சொல்லுவாங்க, புணம் எரியும், அந்த எரியிற மையம் எடுத்துட்டு வந்துட்டு சில சூனியங்கள் பண்ணால் அது வந்துட்டு பலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் சொல்றாங்க. அதை பண்ணிக்கிட்டும் இருக்கிறதாவும் சொல்றாங்க. அதில் எந்த அளவுக்கு உண்மை?
அது உண்மைதான். ஆனால் அந்த பொருள் எடுக்கிறது வந்து அதுவும் எளிதல்ல. அதுக்கு பேர் குழி தைலம்னு சொல்கிறது, குழி தைலம்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது புணம் வந்து எரியும் பொழுது அங்கே இருக்கிற கொழுப்பு உருவி கீழே ஊற்றும் இல்லையா எண்ணெய் மாதிரி, அது கரண்டி வச்சு பிடிக்கணும். அங்கே வேலை பார்ப்பாங்க மயானத்தில். அவங்கக்கிட்ட நம்ம முன்னாடியே சொல்லி வைக்கணும். அதுக்கு தனியாக நம்ம பேமெண்ட்டு கொடுக்கணும். அந்த உறவுக்காரவங்க சொந்தக்காரவங்கெல்லாம் போனதுக்கு பிறகு இவங்களை நம்ம ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க. அப்போ அவங்க மட்டும்தான் அங்கே இருப்பாங்க. அந்த நேரங்களில் அங்கே போயிட்டு நிர்வாணமாக நின்று இவங்களுடைய உச்சாரண மந்திரங்கள்லாம் சொல்லி அதை எடுப்பாங்க. அது மாறான வேலைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். சில பேர் சொல்கிறாங்கல்ல, இந்த விபத்து நடந்து கண்டங்கள் நடந்து இறந்து போகிறது, ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போகிறது, தூக்கு போட்டுக்கிறது, பாய்சன் சாப்பிட்றது, தற்கொலை பண்ணிக்கிறது, இந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுக்கு அந்த குழி தைலம் தேவைப்படும். அந்த இது
எப்படி ஒரு மனுஷனை பண்ண வைக்கிறதுக்கா, கெடுதல் பண்றதுக்கு, அவங்களாவே தூக்கு போட்டுக்கிறதுக்கு, அவங்களுக்கு செயற்கை முறையில ஹார்ட் அட்டாக் வர வைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
கெடுதல் பண்ணுறதுக்கு. ம் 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 அதுக்கு பேர் ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுக்கு பேர் சண்டால கருமையின்னு பேர். அந்த மையம் வந்து கையால் கூட தொட மாட்டாங்க.
அது உண்மைதான், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த பொருளை சேகாரம் பண்ணுறது கொஞ்சம் கடினம். அந்த பணம் கரெக்டாக வரணும், அந்த எரிக்கிறவங்க வந்து சம்மதிக்கணும், அதுக்கு சொந்தக்காரவங்க எல்லோரும் வெளியில் போகணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கம்ப்ளீட்டாக நின்று எரித்து அந்த சாம்பலை எடுத்துகிட்டு போய் கடலில் கரைக்கிற வரைக்கும் உறவுக்காரவங்க இருப்பாங்க. நீங்கள் அங்கெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்துட முடியாது. அந்த உறவுக்காரவங்க எல்லோரும் வெளியில் போகணும், அங்கே வேலை பார்க்குறவங்க சம்மதிக்கணும், நமக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடணும், நம்ம இங்கேருந்து சில பொருட்கள்லாம் அங்கே கொண்டு போகணும். நீங்கள் டக்குனெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்துட முடியாது. இங்கேருந்து சில பொருட்கள்லாம் கொண்டு போய் அந்த ஆத்மாவை கட்டுப்படுத்தி நிர்வாணமாக நின்று மந்திர உச்சாரணங்கள் பண்ணி அதை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து அது கூட நிறைய பொருட்கள்லாம் மிக்ஸ் பண்ணி அதை உருக்கி அதை மையாக ரெடி பண்ணி அதுக்கு உரு கொடுத்து அப்புறம் செப்பு தகட்டில் எழுதி அப்புறம் தடவி பண்ணணும். இதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், பில்லி சூனியம் செய்வனை வைக்கிறதுங்கிறது எளிதான ஒரு விஷயம் அல்ல.
இதுல ஒரு டவுட் இருக்கு. இப்போ நீங்க அந்த மை எடுக்கிறாங்களே, அவங்க வந்து நார்மலா இயற்கையா செத்தவங்களா இல்ல அகால மரணம் அடைஞ்சவங்களோட இதுல இருந்து எடுப்பாங்களா?
அதை ஆத்மாவை வந்து ரெண்டாக பிரிப்பாங்க, புண்ணியலோக ஆத்மா, துஷ்மரண ஆத்மான்னு பிரிப்பாங்க. அகாலமாக இறந்தவங்களுடைய இதை எடுக்கும் பொழுது வீரியம் ஜாஸ்தியாக இருக்கும். இயற்கையாக இறந்தவங்களுடைய குழித்தைலம் எடுக்கும் பொழுது அதோட வீரியம் ஒரு மாதிரியாக இருக்கும். அவ்வளவுதான்.
கேட்கும்போதே ஒரு மாதிரி பயமா இருக்கு. ஸோ அடுத்த கேள்விக்கு போயிடலாம் நம்ம. இப்போ நீங்க அந்த பில்லி சூனியம் செய்யறதே தவறு அப்படின்னு சொல்லிட்டீங்க. சில பேர் செய்கிறாங்க, பில்லி சூனியம் செய்கிறாங்க. ஸோ அதோட விளைவு பற்றி சொல்லுங்களேன், என்ன மாதிரி விளைவுகள் இருக்கும்? இப்போ ஒரு ஆளை நினச்சி இந்த ஆளுக்கு வந்து நான் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடுறாங்க. எதை வச்சு பண்ணுவாங்க? இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு மையை வச்சு பண்ணுவாங்க, சில பேர் சொல்லுவாங்க மிருகங்களை வச்செல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. அது எந்த அளவுக்கு சாத்தியம்? அது உண்மைதானா?
இப்போ எஸ்பிபி பாலசுப்ரமணியன் இருக்கார் இல்லையா, அவர் இறந்துட்டார். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய சிறந்த பாடகர், பல லட்சம் பாடல்களை பாடியிருக்கார். அவர் ஆரம்ப கட்டத்தில் பாடும் பொழுது இந்த முணுகலான பாடல், சினுகலான பாடல், சில உணர்வுகளை தோன்றுற மாதிரி பாடல்கள்லாம் பாடிக்கிட்டு இருந்திருக்கார். ஒரு காலகட்டத்துக்கு மேலே அவருக்கு வசதி வாய்ப்பெல்லாம் வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, வீடு வந்துருச்சு. ஸோ ஏன்னா அவரே காணொலியில் பதிவிட்டிருக்கார், சரிங்களா? அதுக்கு பிறகு இந்த மாதிரி முணுகலான பாடல்கள் பாடுறதோ வேற மாதிரி இளைய சமுதாயத்தை கெடுக்கிற மாதிரி வரிகளை உச்சரிக்கிறதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாராம். நல்ல விஷயங்கள் மட்டும்தான் பாடுவேன், நல்ல வார்த்தைகளை மட்டும்தான் உச்சரிப்பேன் அப்படின்னு. இப்போ இந்த என்என் சந்திரகுமார் முதல்ல சொன்ன இல்லையா, பில்லி சூனியம் செய்வனை செய்கிறது நானும் ஒரு காலத்தில் செஞ்சனான் தான், சரிங்களா? நாளடைவில் அதனுடைய பாதிப்புகளை என்னால் தாங்க முடியாததுனால நான் அதிலிருந்து விடுபட்டேன். கெடுதல்கள் செய்யக்கூடாது, நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு ஏன் இதை நான் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, அனுபவம் ரொம்ப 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 முக்கியம். நம்ம எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு கெடுதல் செய்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு முக்கியம். இப்போ மிருகங்களை வச்சு செய்யும் பொழுது சேவல், ஆடு இந்த மாதிரி தான் நம்ம பலியிடுவோம். இந்த பில்லின்னு ஒரு வார்த்தை ஒன்று அதில் இருக்கு இல்லையா? ஹிந்தியில் பில்லின்னா பூனைன்னு பேர். அந்த பூனையை பலியிட்டு பண்ணுறதுக்கு பேரு தான் பில்லி. மாந்திரிகத்தினுடைய உச்சகட்டம் பில்லி. ஒருத்தருக்கு பூனையை பலியிட்டு பண்ணியாச்சுன்னா பொருளாதாரத்தை பாதிக்கும். பொருளாதாரம் இல்லைனாலே ஒரு மனிதனால் செயல்பட முடியாது. பொருளாதாரம் போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, கடன் தொந்தரவு, வம்பு வழக்கு, அவமான அசிங்கம், கடைசி எங்கே போய் நிற்கும்? தற்கொலையில் போய் நிற்கும்.
புரியுதுங்களா? சூனியம் வச்சாச்சுன்னா 6 மாசத்துல அந்த குடும்பம் காலி. செய்வனன்றது வேற, ஏவல்ன்றது வேற, பில்லுன்றது வேற, இந்த மாதிரி வரும். இதை நான் எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, அவரை சொல்லி சொன்னா புரியுங்கிறதுனால. எல்லா மாந்திரிகரும் பண்ணியிருப்பாங்க, நாளடைவுல தான் திருந்துவாங்க. அது தன்னை ரிட்டர்ன் அடிக்கும் பொழுதும் தன்னை ரிட்டர்ன் பண்ணும் பொழுதும் அதிலிருந்து நிறைய விளைவுகளை சந்திக்கும் பொழுது வேண்டான்னு ஒதுங்குவாங்க. மாந்திரிகருக்கே பில்லி சூனியம் வைக்கிற உலகம் தான் இது உண்டு. மாந்திரிகரே இன்னொரு மாந்திரிகர் கட்டுவார், இன்னொரு கட்டிட முடியும்.
கட்டிட முடியுமா? இல்லை, ஒரு ஆளை கட்டணும், ஒரு ஆளுக்கு வந்து செய்வனை செய்யணும், அவங்களுக்கு பில்லி சூனியம் வைக்கணும்னா குலதெய்வத்தோட பர்மிஷன் வேணும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. குலதெய்வத்தை மீறி தான் எதுவுமே பண்ண முடியும். அந்த குலதெய்வத்தை ஈஸியாக கட்ட முடியுமா?
முடியும். அதுக்கு தான் பெண்களோட மாதவிடா துணிகளை வந்து அங்கேக்கு அங்கே போட்டுறாதீங்க, இந்த மாதிரி பத்திரம். இப்போ நிறைய வேற வேற மாதிரி பொருட்கள்லாம் வந்துருச்சு, விஸ்பர் அந்த மாதிரி இந்த மாதிரின்னு வந்துருச்சு. ஆரம்ப காலத்தில் வந்து பெண்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா துணி தான் பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி துணிக்களை தான் நம்ம வந்து ரொம்ப பத்திரப்படுத்த சொல்றது, எரிச்சலை சொல்லிடுறது, அங்கேக்கு அங்கே போட்டுறாதீங்கன்னு சொல்றது. அந்த பொருள் கிடைச்சிச்சுன்னா எப்பேற்பட்ட குலதெய்வத்தையும் கட்டிடுவாங்க.
ஓ,
அதுக்காக தான் அதை ரொம்ப பத்திரப்படுத்த சொல்றது. அப்போ அதை அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த தான் சில பெண்களுக்கு குழந்தையே இல்லாமல் போகிறது. புரியுதா உங்களுக்கு? குலதெய்வத்தை கட்டணும்னா பெண்களுடைய உதிரப்போக்கு துணி இருந்தால் கட்டிடுவாங்க. அதை முதல்ல கட்டிட்டு அவங்க குடும்பத்துக்கு என்ன கெடுதல் பண்ணணுமோ அதை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பில்லி சூனியம் வைக்கணுமா, செய்வனை வைக்கணுமா, வேற வேற மாதிரி கெடுதல் வேலை பண்ணணுமா, ஏவல் விடணுமா, குட்டி சாத்தான், கைகருப்பு, காட்டேரி, வேதாளம், இப்படி நிறைய இருக்குது. அதில் என்னென்ன விஷயங்கள் ஏவல் அனுப்பணும், எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறது இதை பார்க்குறவங்களுக்கு புரியும். இனியாவது அதை பத்திரப்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. அதெல்லாம் மாந்திரியர் கையில் கிடைச்சிருச்சுன்னா எந்த விதமான கெடுதலான வேலைகளையும் செய்யலாம்.
கண்டிப்பா. மாந்திரிகம்னா என்ன, பில்லி சூனியம்னா என்ன, குலதெய்வத்தை எப்படி கட்டலாம் அப்படிங்கிறத மிக தெளிவாக மக்களுக்கு புரிகிற விதமாக ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
100% placement கேரண்டியுடன் BCom, BCA, BBA, BSc படிக்க JNN College of Arts and Science, Chennai.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.